Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் அரண்செய் ஆசிரியர் திரு ஹசீஃப் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
Modi அவர்களுடைய பேச்சு அப்படின்றது அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்ற அந்த கான்செப்டை பத்தி எனக்கு தெரிந்து congress உடைய தேர்தல் அறிக்கையில அவ்வளவு டீப்பாலாம் அனலைஸ் பண்ணல. அவங்க வந்து கார்பரேட்டுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடன் தள்ளுபடின்ற விஷயத்த ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட்ல இருந்து கோட் பண்ணி எடுத்திருக்கிறாங்களே தவிர அதை பிடுங்கி கொடுத்துருவேன்றதை கூட அவங்க அதை சொல்லலை. இப்படி கொடுக்கறத இங்கிட்டு செய்யலாமே அப்படின்றதுதான் அவங்க கொடுக்கப்பட்டதை எடுப்பது அப்படின்ற கான்செப்டை பத்தி அவங்க பேசல. ஆனா இவர் உச்சகட்டமா என்ன பண்றாருன்னா, நீங்க ரெண்டு எருமாடு வச்சிருக்கீங்கன்னா ஒரு எருமாட்டை தூக்கி அவங்க புடிங்கிட்டு போயிருவாங்க அப்படின்ற அளவுக்கு இறங்கிட்டாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதான் எரும மாடு ரேஞ்சுக்கு இறங்கி இருக்கிறாரு.
ஆஹ்
அப்படிதான் இதை பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு பாஜகவுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இந்த பயத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
ம்
Modi இப்படி பேசுறாரு, அமித்ஷா இப்படி பேசுறாரு, பாஜகவை சேர்ந்தவர்கள் இப்படி பேசுறாங்கன்ற மாதிரி நம்ம சுருக்கி பார்க்கிறோம். ஏன் இப்படி பேசுகிறார்கள்? அதான் இந்த கேள்வி.
ஆ
உத்தரப்பிரதேசத்துல சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வந்தோம்னு வச்சுக்கோங்க, யோகி ஆதித்யநாத் பேசுவாரு, அங்க இருக்கக்கூடிய மற்ற பாஜக தலைவர்கள் பேசுவாங்க.
ஆமா,
அப்பொழுது கூட Modi எல்லாம் பேச மாட்டாரு, அங்க வந்து அமித்ஷா வந்து பேச மாட்டாரு. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய லீடர்கள் அப்படியாக பேசி அப்படியே போலரைஸ் பண்ணி அப்படியே அந்த மக்களை ஓட்டு போடுறதுக்கு பழக்கி வச்சிருக்காங்க. இப்ப இன்னைக்கு இந்தியா முழுவதும் பொது தேர்தல் நடக்குது. அப்ப இந்தியா முழுவதும் முழுவதும் பொது தேர்தல் நடக்கும் பொழுது உத்தரப்பிரதேசத்திலேயே உங்களுக்கு ஆதரவாக அப்படி பேசுனா வாக்கு வரும்ன்ற போதே நீங்க பேசுனது கிடையாது.
ம்
அப்படின்ற போது இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய பொது தேர்தல் சமயத்துல நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னா எதை உணர்த்துகிறது? நம்ம மறுபடியும் மறுபடியும் அதைத்தான் சொல்றோம். அவர்கள் தோற்று போவது உறுதி அப்படின்றது ஏதோ ஒரு வகையில தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த வகைகள் பல விஷயங்கள் ஆஹ் அப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியாது.
இல்ல கண்ட்ரி is போலரைஸ்டுன்னு புரிஞ்சு வச்சிருக்காங்க.
ஏன்னா அப்படி அப்படி இதுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா, இதற்கு முன்னாடி ஒரு முன்னுதாரணம் இருந்துச்சுன்னா அப்படியாக அவர்கள் செய்திருக்கிறார்கள், அதன் மூலமாக வாக்குகளை வாங்கியிருக்கிறார்கள், அதன் மூலமாக ஜெயித்திருக்கிறார்கள் அப்படின்னா நாம அப்படி புரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உண்மையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே மாதிரிதான் யோசிச்சுது. என்னன்னா அவங்க கொண்டு வந்த டிமானிட்டைசேஷன், வேக வேகமாக அமுல்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி, இது எல்லாமுமே வந்து மிகப்பெரிய தாக்கத்தை கடைசி மனிதனை பாதிக்கக்கூடிய செயல்ல ஒரு அரசு ஈடுபடும் பட்சத்துல அந்த அந்த மனிதன் சிந்திப்பான், மாற்றி ஓட்டு போடுவான் அப்படின்னு பார்க்கும் பொழுது டிமானிட்டைசேஷன் பாதிக்காத நபரே கிடையாது.
ஜிஎஸ் ம்
அப்ப அவர்கள் அந்த சமயத்தில் நமக்கு எதிராக வாக்கு போட்டு விடுவார்கள். ஆகவே நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த கடைசி கடைசி அஸ்திரத்தை பயன்படுத்தலாம்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல Modi இப்படி பேசினாரா, அமித்ஷா இப்படி பேசினாரா? அந்த சமயத்துல அதை பயன்படுத்த வேண்டிய தேவை இருந்ததா? இருந்தது, இல்லாமலாம் இல்லை. அப்பயும் இப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஓகே
அப்பயும் அவங்க அப்படி பேசல. அப்போ இங்க இந்தியா முழுவதும் அப்படி போலரைஸ் ஆலாம் இல்லை, அது வந்து தவறான புரிதல்.
ஓகே
ஆனா இவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவர்களுடைய கடைசி அஸ்திரம் அதுதான்.
ஆ
கிரவுண்ட் ரியாலிட்டி வேறவாக இருந்தாலும் கூட அவர்கள் பயன்படுத்த இருக்கக்கூடிய ஆயுதம் அது மட்டும் தானே. இல்லைன்னா பத்து வருஷத்துல நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லலாம் தானே.
ம்.
அப்ப சொல்வதற்கு உதவும் இல்லை. கடைசியாக இருக்கக்கூடிய ஆயுதம், எதிரி இருக்கக்கூடிய அந்த எதிரி வந்து பலமானவனாக இருந்தாலும் என்கிட்ட இருக்கக்கூடிய கடைசி ஆயுதம் இதுதான், கடைசி பலமான ஆயுதம் இதுதான்.
ஓ.
ஆகவே நான் இதை ஜஸ்ட் வீசி பாக்குறேன், இதுல எனக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பாக்குறேன். கிடைச்சா நல்லது, கிடைக்காட்டினா வேற வழி இல்லை. ஏன்னா வேற ஆயுதம் என்கிட்ட இல்லைல்ல.
ஓகே.
அப்ப மக்களை பிரிப்பது மட்டும்தான் இவர்கள் கையில் இருக்கக்கூடிய கடைசி ஆயுதம். மற்றபடி நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்வதற்கு எதுவும் இவர்களுக்கு இல்லை.
இல்ல மாட்டை பிடுங்கிருவாங்க, தாலியை பறிச்சிருவாங்கன்னு சொல்றதெல்லாம் மக்கள்கிட்ட எமோஷனலா கனெக்ட் ஆகுற விஷயம் இல்லையா?
அதை தான் நான் சொல்றேன். அப்போ இதை சொல்லுவது அப்படின்றது அவர்களை அவர்களே தாழ்த்தி கொள்வது. அப்ப நான் என்னையே நான் தாழ்த்தி கொள்வேன் அப்படின்னாலும் கூட நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா இதுதான் காரணம். என்கிட்ட வேற சொல்வதற்கு இல்லை. இப்ப நான் ஒரு மாட்டை புடுங்குறேன், உங்ககிட்ட இருக்கக்கூடிய எரும மாடு ரெண்டு இருந்துச்சுன்னா அதை ஒன்றை புடுங்கி வந்து இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு கொடுத்துருவாங்க. நல்ல வேளை அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்கன்ற வார்த்தையை பயன்படுத்தல அவரு. அந்த ராஜஸ்தானோட அதை நிறுத்திக்கிட்டாரு. உங்ககிட்ட இருந்து புடுங்கி இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்கன்ற வார்த்தையை பயன்படுத்த நிறுத்திக்கிட்டாரு. ஆனா இப்ப என்ன சொல்றாருன்னா பிடுங்கி கொடுத்துருவாங்க, அதான் நான் சொல்லிட்டேன்ல ராஜஸ்தான்ல, புரிஞ்சுக்கங்க யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி மக்களை எடுத்துக்கணும், தாலியை பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு.
ஆ.
அப்ப நேத்து கூட அதை பார்த்தேன், ஒரு நல்ல மீம் போட்டிருந்தாங்க. நல்ல வேளை மாட்டை பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னு தான் சொல்லியிருக்காரு, இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை அப்படின்ட்டு. அப்போ இதுல தொடர்ந்து இப்படியாக பேசிட்டு இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கும் வந்து இதே போன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு.
ம்.
இஸ்லாமியர்களுக்கு congress ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்களுக்கு வந்து நீங்க இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம்னு எழுதி கொடுக்க முடியுமா அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
ஆ.
என் ரிட்டர்ன்ல எழுதி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அப்புறம் இவர் சொல்றாரு, அதாவது பாஜக சொல்லுது, கான்ஸ்டிடியூஷனை திருத்தி நீங்க வந்து மத அடிப்படையில் ரிசர்வேஷன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்றத எழுதி கொடுக்க முடியுமா?
பதிவர் மாஸ் காட்டியதாக உணர்கிறார். ஆ.
<laughs> யோசிப்பாரு. அப்போ நாம இங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்? பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்திற்கே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கின்றது. அதை அவங்க கவுண்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க பொய் சொல்றாங்க, நாங்க கான்ஸ்டிடியூஷனை மாத்துறோம். ராஜ்நாத் சிங் சொன்னாரு, நாங்க கான்ஸ்டிடியூஷனை மாத்த மாட்டோம் ஆஹ் அப்படின்னு சொன்னார். பிரதமர் Modi யே சொன்னார், அம்பேத்கர் என்று இருந்து உயிரோடு இருந்து அவரே நினைத்தாலும் கூட இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை மாற்ற முடியாது அப்படின்னு ஒரு அப்படியே அதாவது congress க்கு கவுண்டர் பண்றாங்களாமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. இப்போ இன்னொரு நிலை போய் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்தா கான்ஸ்டிடியூஷனை மாத்திடுவாங்க, இந்தியா கூட்டணி வந்தா கான்ஸ்டிடியூஷனை மாத்திடுவாங்க.
ஆ.
எப்படி மாத்துவாங்க? நீங்க கான்ஸ்டிடியூஷனை மாத்திருவீங்கன்னு சொல்றதுக்கான அந்த காரணமும், இப்ப பாஜக வந்து இந்தியா கூட்டணி வந்தா கான்ஸ்டிடியூஷனை மாத்திருவோம்னு சொல்றதுக்கான காரணமும் மலைக்கும் மடுவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
ம். ம். ம்.
இது இது என்ன அப்படின்னா, இதை இதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் ஒண்ணு இருக்குல்ல, இது ஒரு மிக மிக சிறந்த ஒரு திட்டம்.
ம்.
ஒருத்தர் கிட்ட வந்து அவ்வளவு சொத்து குவிந்து போய் கிடக்குது அப்படின்னா அந்த சொத்து எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய சொத்து, இந்தியாவினுடைய வளம், இந்தியாவிலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த சொத்து, இந்தியாவில் இருக்கக்கூடிய வளத்தை பயன்படுத்து, இதுதான் உண்மை.
இதுதான் உண்மையான தேசியவாதம்.
இப்ப யோசிச்சு பாருங்களேன், நம்ம எப்படி நம்மளை மாட்டி வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்களா? congress வந்து இந்த நல்லதை செய்ய போகிறது, நல்லா புரிஞ்சுக்கோ, congress இந்த நல்லதை செய்ய போகிறதுன்னு சொல்லிட்டு Modi வேற ஒரு டோன்ல பேசுறாரு.
ம். ம். ம்.
என்ன நல்லதை செய்ய போகிறது? இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகமாக யாரெல்லாம் சொத்து வைத்திருக்கிறார்களோ அவர்களிடமிருந்து சொத்தை பிடுங்கி இல்லாதவர்களுக்கு கொடுக்க போகிறது. அந்த இல்லாதவர்கள் யார் யாரு? அதையும் கூட பாஜக சுட்டி காட்டிடுச்சு, யார் யாருக்கு இவங்க கொடுக்க போறாங்க அப்படின்றத.
ம்.
எதன் மூலமா? ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி, பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி மன்மோகன் சிங் பேசினார் தெரியுமா டெவலப்மெண்ட் கவுன்சில் மீட்டிங்ல, அந்த வீடியோவை சுட்டி காட்டி இவங்களுக்கு தான் கொடுக்க போறாங்க. யார் யாருக்கு? பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பழங்குடி மக்கள், அப்புறம் மைனாரிட்டிஸ், சிறுபான்மையினர், இவர்கள் எல்லோருக்கும் இந்தியாவினுடைய சொத்தை அனுபவிப்பதற்கான முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு மன்மோகன் சிங் சொன்னார் பாத்தீங்களா? அதைத்தான் congress ஆட்சிக்கு வந்தால் செய்ய போகிறது, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் செய்ய போகிறது அப்படின்னு அவரே ஒரு மிகப்பெரிய விளக்கத்தை போட்டு காமிச்சிட்டாரு. இப்ப congress உக்கு இவர் பிரச்சாரம் பண்றாரு உண்மையிலே சொல்ல போனா.
ம். ஓகே.
ஆனா அதுல ஒரே ஒரு ட்விஸ்ட் மட்டும், அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பழங்குடி மக்கள்ன்றத தனியா கழட்டி விட்டுட்டு சிறுபான்மையினர்னு சொன்னதை விட்டுட்டு அதுல இருந்து வெறும் இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர்னா பல மதத்தை சேர்ந்தவர்கள் இங்க இருக்கிறாங்க.
ஆமா.
சீக்கியர்கள் சிறுபான்மையினர் தான், கிறிஸ்துவர்கள் சிறுபான்மையினர் தான், பார்சிகள் சிறுபான்மையினர் தான், இந்த மாதிரி நிறைய சிறுபான்மையினர்கள் இருக்காங்க. இப்ப அதையெல்லாம் விட்டுட்டு வெறும் இஸ்லாமியர்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு.
ம்.
அப்படின்னா அந்த ஒரு வார்த்தை மட்டும் தான் தவறு. அதுலதான் அதுலதான் அங்க பாஜக வச்சு ட்விஸ்ட்.
ஓகே.
மற்ற எல்லாமுமே இதை விட சிறந்ததாக வேற என்ன இருக்க முடியும்?
ம்.
அது அதோட இன்னொரு ஒரு படி மேல போய் என்ன சொல்றாரு, கம்யூனிஸ்டுகளை போல இவர்கள் யோசிக்கிறார்கள்.
மாவோயிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள்.
ஆஹ் மாவோயிஸ்டுகள் ஒரு குறிப்பிட்ட கம்யூனிஸ்ட், மாவோயிஸ்டுகள் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு கட்சி. இப்போ கம்யூனிஸ்டுகளை போல திங்க் பண்றாங்க, அர்பன் நக்சல்களை போல திங்க் பண்றாங்க. அப்ப அவர்கள் எல்லாம் அதானே திருப்பி திருப்பி கிரெடிட் கொடுக்குறாரு அவரு. ஆனா இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துறதுனால நம்ம எல்லாம் சேர்ந்து இப்ப என்ன சொல்ல வேண்டியதா இருக்கு, இல்ல இல்ல congress கட்சி அப்படி சொல்லல, ஓ நல்லதை சொல்லியிருக்காருப்பா, நல்லது நடக்கும்.
ஓகே.
அப்படி உண்மையிலே congress கட்சி பாஜக சொல்வது போல, பிரதமர் Modi சொல்வது போல நடந்தால் அதைத்தானே நம்ம ஒரு ஐடியலான கவர்மெண்டா நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
அது பாஜக செஞ்சாலும் சரிதான், congress செஞ்சாலும் சரிதான்.
இதையே சிவாஜி படத்துல ரஜினிகாந்த் செஞ்சா ஆஹா ஓஹோன்னு சொல்றோம்.
ஆமா, எக்ஸாக்ட்லி.
ஆ.
மிக சிறந்த உதாரணம். மிகப்பெரிய அளவுக்கு பணத்தை மூட்டை மூட்டையாக குவித்து வைத்து வைத்திருப்பவர்களை வந்து டார்கெட் பண்ணி அந்த பணத்தை பிரித்தளிப்பது.
ஆ.
இதுதானே, இதை தானே செய்யணும்னு விரும்புறோம். இதை ரொம்ப சிம்பிளா சொல்றதா இருந்தா எந்த கருத்தியலும் இல்லாம, எந்தவித ஐடியாவும் இல்லாம, பெரிய எண்ணமும் இல்லாம ஒரு நபர் செஞ்சா அவரை ராபின் ஹுட்னு சொல்லுவோம், சரியா?
ஆமா.
இதே வந்து கருத்தியலோட ஒரு திட்டத்தோட எல்லா மக்களுக்கும் பகிர்ந்தளிக்கணும் அப்படின்ற அடிப்படையில இதை செய்தா, ஒரு கருத்தியலோடு செய்தா அவரை கம்யூனிஸ்ட்னு சொல்றோம்.
ஆ.
அப்போ இத இந்த நல்லதை செய்யறதுக்கு congress முயலுகிறது, ஆகவே நீங்க ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல அந்த நல்லதை செய்வதற்கு congress முயலவில்லை, தப்பா சொல்றாரு இவரு, ஆகவே நீங்க அதை தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு இன்னொரு புறத்துல அதற்கு எதிராக பேசிட்டு இருக்கோம்.
ம்.
அப்ப யோசிச்சு பாருங்க, எப்படி திரித்து பேசுகிறார்கள், ஆதரிக்க வேண்டிய விஷயத்தையே.
நாம ஆதரிக்க வேண்டிய ஒரு விஷயத்தையே வந்து மழுப்பி முழுங்க வைக்கிறாரு.
ஆமா, எக்ஸாக்ட்லி அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
அப்ப அதுல இருந்து இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். இப்ப இது வந்து அறிவுள்ள மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆமா, Modi வந்து Modi கூட்டத்துல கலந்துட்டு இருக்கக்கூடிய எல்லாருமே அதற்கு கை தட்டி இருக்க மாட்டாங்க. நல்லது தானே, இல்லாதவன் இருக்கிறவன்ட்ட இருந்து புடுங்கி இல்லாதவனுக்கு கொடுக்கணும். ரொம்ப சிம்பிளா, வேற எந்த வார்த்தைகளும் இல்லாம ரொம்ப சிம்பிளா சொல்றதுதான் இதை. இதை எப்படி ஒரு தப்புன்னு சொல்றாரு அப்படின்னு அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய பலர் புரிந்து கொள்ள புரிந்து கொண்டிருப்பாங்க.
ம்.
இப்ப congress கட்சி அதை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு, ஆனா அதை ஒரு டிப்ஸ் கொடுத்து சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி மக்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள்ல.
ம்.
அப்ப இதுல இருந்து என்ன புரிய வருதுன்னா, அவங்களுக்கு சொல்வதற்கு வேற இல்ல, திருப்பி திருப்பி இதை தான் சொல்றாங்க. இப்ப நீங்க தனித்தனியா எடுத்து பார்த்தாலும் கூட, ஒவ்வொரு மாநிலத்தினுடைய நிலையை எடுத்து பார்த்தாலும் கூட, ஏன் இவ்வளவு டெஸ்பரேஷன் அப்படின்றது நம்மளால புரிந்து கொள்ள முடியும் பாஜக தரப்புல இருந்து.
ஓகே.
இப்ப கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் பழைய நிலையெல்லாம் கிடையாது. நீங்க நினைச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கின சீட்டெல்லாம் வாங்க முடியாது இன்னைக்கு. அங்க இருக்கக்கூடிய நிலைமை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இல்லை, இப்போ கர்நாடகாவுடைய சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் கூட நிலைமை மாறி இருக்கு. அதற்கு பிறகு இன்னைக்கு எழுந்திருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல, ஜேடிஎஸ் அவரோட prajwal revanna அவர் நடத்தி இருக்கக்கூடிய அந்த கேவலமான அந்த செயல் இருக்குல்ல,
ம். ஆமா. இல்ல ஒரு வாய்மையை வெல்லும்ன்றாரு.
எல்லாரும் சொல்றதா பிரிஜ்பூஷன் சிங்கும் இதை தான் சொன்னார், வாய்மையே வெல்லும்னு. Prajwal revanna அதான் சொல்லியிருப்பாரு, வாய் வாய்மையே வெல்லும்ட்டு.
Modi கூட சொல்றாரு.
இதே மாதிரி Modi யும் சொல்லுவாரு, வாய்மையே வெல்லும். சரியா, வாய்மை வெல்லும் தான், நிச்சயமாக வாய்மை வெல்லும். ஆனா அதான் இப்ப கர்நாடகாவுடைய நிலைமை அப்படியாக இருக்கு. இன்னும் பதினாலு தொகுதிகளுக்கான தேர்தல் இருக்கு. மக்கள் இதை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அந்த அந்த விஷயத்துல நம்ம கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்னன்னா, ஏன் மதசார்பற்ற ஜனதா தளம் பாஜகவோடு கூட்டணி வைத்தது அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கான பதிலே இதுதான்.
ம்.
prajwal revanna தொடர்பான தகவல் ஏற்கனவே பாஜகவினுடைய தலைமைக்கு தெரிந்திருந்து அந்த வீடியோவை வைத்து மிரட்டி இன்னைக்கு ஜ மத மதசார்பற்ற ஜனதா தளத்தை தன்னுடைய கூட்டணிக்கு பாஜக இழுத்திருக்கு அப்படின்னு சொன்னா இதை நீங்க மறுப்பீங்களா? அப்போ இந்த வீடியோ இருக்குதுன்றதை ஏற்கனவே பாஜக தலைமை அறிந்திருக்கிறது, பிரதமர் narendra modi அறிந்திருக்கிறார், அமித்ஷா அறிந்திருக்கிறார். இதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்து அப்படிப்பட்ட ஒரு கேவலமான நபருக்கு ஒரு கடந்த வாரத்துல வாக்கு சேகரிச்சிருக்கிறார் அசன் தொகுதியில.
ம்.
Prajwal ரேவண்ணாவை புகழ்ந்து பேசி அவருக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? கிட்டத்தட்ட மூவாயிரம் வீடியோ, ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களை மிரட்டி பாலியல் வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கிய ஒரு நபரை தொடர்ந்து அந்த வீடியோவை காட்டி தொடர்ந்து அந்த பெண்களை மிரட்டி தன்னுடைய இச்சைக்கு பணிய வைத்த அந்த நபரை, இது தொடர்பான தகவலை தெரிந்து கொண்ட ஒரு நபர், அந்த நபருக்கு ஆதரவாக, அந்த நபர் சாதாரண நபர்ல இந்தியாவுடைய பிரதமர் பேசியிருக்கிறாரு அப்படின்னா யோசிச்சு பாருங்க.
Modi ஆனா பேசிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள் ஒரு அண்ட்ரஸ்ட கிரியேட் பண்ணி, அவர் பேசுறது உண்மைக்கு புறம்பானது, அவர் பேசுறது பொய்கள் எல்லாமே அக்செப்டபிள். ஆனா அவர் பேசுறதை கேட்டு யாராவது ஒரு சிலர் வன்முறையில் இறங்கினால் அதை தான் bjp எதிர்பார்க்குதா? ஏன்னா சமீபத்துல ராஜஸ்தான்ல ஒரு மௌல்விய மசூதிக்கு உள்ள பூந்து அடித்தே கொன்று இருக்கிறார்கள். யார் கொன்னாங்கன்னு கேட்டா இல்ல கருப்பு துணி போத்திட்டு வந்திருக்கிறாங்க, எங்களுக்கு யாருன்னு தெரியல, விட்னஸ் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கைவிரிக்கிறது. அவங்க ரெண்டு நாளைக்கு கூட நடவடிக்கை எடுக்கலைன்னா போராட்டத்தை அறிவிப்போன்றாங்க. இந்த மாதிரியான ஒரு அண்ட்ரஸ்ட் எதிர்பார்க்கிறாங்களா?
இல்ல, இந்த மாதிரி நீ சொல்ற பாத்தீங்களா, இந்த மாதிரியான நிகழ்வுகள் இந்தியாவோட பல மாநிலங்கள், இவங்க சொல்றாங்களே இந்த கவுபெல்ட்ன்ற அந்த அந்த மாநிலங்கள்ல இது அங்கொன்றும் இங்கொன்றுமாக ரிப்போர்ட் ஆகக்கூடிய செய்தியாக தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
கடந்த, நான் சொல்றது கடந்த ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாகவே இது ரொம்ப அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு செய்தியை தான் நீங்க சுட்டி காட்டுறீங்க. இதே மாதிரியான பல நிகழ்வுகள் ஒரு ஒரு மாநிலத்துல, டக்குன்னு இந்த மாநிலத்தோட ஞா- பேர் ஞாபகம் வரல, அங்க வந்து இந்த எட்டு மணிக்கு ஒரு தொழுகை இருக்கும், இஸ்லாமியர்கள் கடைசி தொழுகை.
ம். ஆமா.
அன்றைய தொழுகையை தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு கும்பல் வருது, ஆஹ் அந்த பள்ளிவாசலுக்குள்ள புகுந்து தொழுதுகிட்டு இருக்கவங்க மேல தாக்குதல், திடீர்னு கிளம்பி போயிடுறாங்க. அப்படி அப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட் தான் அதுவும்.
ம்.
அப்ப யாரு யார் உள்ள பூந்தா யார் அடிச்சா, போலீஸ் விசாரணை நடத்துறாங்க, அவ்வளவுதான். இது வரைக்கும் அவங்களை அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லைன்னு தெரியல. இந்த மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்து கொண்டுதான் இருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாக தான் அதை பாக்குறோம்.
ம். ம்.
ஆனா இதுல இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னா, இன்னைக்கு மக்கள் பாஜக சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வதற்கு அந்த மாநிலத்தில், நான் சொல்ற அந்த கவுபெல்ட் ஏரியால இருக்கக்கூடிய மக்களே, பெருவாரியான மக்களை பற்றி நான் பேசுகிறேன், அவர்களே தயாராக இல்லை. இல்லாட்டினா இப்படிப்பட்ட விஷம பிரச்சாரத்திற்கு எதிராக அவர்கள் இந்நேரம் ரியாக்ட் ஆயிருப்பாங்க. நீங்க சொல்ற அந்த இன்சிடென்ட்லாம் வந்து அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமாக தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்க இன்சிடென்ட்.
ம்.
பிரதமர் மோடி பேசுனதுக்கு பிறகு நடந்தது கிடையாது. அப்போ இவர்களுடைய இந்த பேச்சு, இந்த மக்களை பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சி எடுபடலை கிரவுண்ட்ல அப்படின்றதான் இதை காட்டுது.
ஓகே.
ஏன்னா அப்படியாக ஒரு திட்டமிட்டு இதற்காக அந்த பிரதமர் சொல்லிட்டாரு அப்படின்னு எல்லாம் திரண்டெழுந்து காங்கிரஸோடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்களை புறக்கணிப்பதையோ, இல்ல இந்தியா கூட்டணியுடைய தேர்தல் பிரச்சாரங்களை புறக்கணிப்பதையோ, இல்ல அங்க போய் கல்லடிப்பதையோ, இல்ல அங்க இருக்கக்கூடிய தலைவர்களிடம் நீ வந்து உண்மையிலேயே இஸ்லாமியர்களுக்கு சொத்தை பிரித்து கொடுக்க போகிறாயா, எல்லாரும் ஒரு கும்பலா போய் கேட்கறாங்களா, அது மாதிரி ஏதாவது நிகழ்வு நடக்குதா?
ம்.
மக்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ இங்க தகராறு நடக்கல, இந்தியா கூட்டணிக்கு எதிராக மக்கள் கேள்வியும் எழுப்பல. அப்போ இதுல இருந்து என்ன உணர முடியுது அப்படின்னா, பாஜக பேசுறது பொய், அடிப்படை ஆதாரமற்றது அப்படின்றத மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ம். ஓகே. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.